Congratulations. அவார்டுக்கு இல்ல,
Thank you darling, thank you.
Special congratulations. நல்லா விசில் போடுங்க.
அதாவது வாழ்க்கையில என்ன கேட்குறோன்னு ரொம்ப ஜாகிரதையா கேட்கணும். நான் இருபத்தோரு வருஷமா எனக்கு ஒரு Girl Friend வேணும் Girl Friend வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். யாரோ எங்கேயோ கேட்டு எல்லாமே சரியா அமைச்சு வச்சுட்டாங்கப்பா.
கல்யாணம் எப்போன்னு?
அது பேசி பார்த்துட்டு இருக்காங்க.
இதே மாதிரி திடீர்னு சொல்லுவீங்க.
அதான் நிறைய பேர் கேட்டாங்க, என்ன சீக்கிரட்டா ஏதோ பண்ணீங்க சீக்கிரட்டா ஏதோ பண்ணீங்கன்னு. பிரைவேட்டா ஒரு விஷயத்த குடும்பத்தோட பண்றதுக்கும் சீக்கிரட்டா பண்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. யாரெல்லாம் கூப்பிடலையோ அவங்களாம் சீக்ரெட்ன்றாங்க. தெரிஞ்சவங்களுக்கு அது பிரைவேட் செரமனி தான். பெரியவங்களா பார்த்து எப்போ என்ன சொல்றாங்களோ, இது ஏன்னா இது ஷூட்டிங் டேட் கிடையாது நானா முடிவு பண்றதுக்கு, இது வந்து லைஃப் டைம் டேட்டு. ஸோ அவங்க கரெக்டா சொல்ற நேரத்துல அதுவா நடந்துரும், நடக்கும்.
அப்சல்யூட்லி நடக்கும். She said yes நீங்கல்ல, how long did she take to say yes?
அது வந்து இந்த மாதிரி கேள்விலாம் எவ்வளவு நேரம் ஆச்சுன்னுலாம் கேட்கக்கூடாது. எண்ட் ரிசல்ட் எஸ் ஆர் நோவான்னு மட்டும்தான் தெரியும் எனக்கு.
எஸ் ஆர் நோவானா போயிடும், அவ்வளோதான்.
ரிசல்ட் நம்ம போய் பாஸ் ஆ ஃபெயிலான்னு தான் பார்ப்போம். எவ்வளோ மார்க் வரும்லாம் நான் பார்த்ததே கிடையாது. ஸோ நம்ம பேர் பாஸ் லிஸ்ட்ல இருக்கு, நம்ம பாஸ் ஆயிட்டோம், அவ்வளோதான்.
Super.
அந்த லெவல் ஆஃப் எஸ் ஆர் நோல வந்து நான் டென்ஷனா இருந்தேன். அது கரெக்டா முடிய வேண்டிய இடத்துல முடிஞ்சிருக்கு.
அவங்களுக்காக ஒரு பாட்டு பாடணும்னா
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே, உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் பார்த்த முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, சிவகாமி லாலியே லாலி லாலியே, அபிராமி லாலியே லாலி லாலியே, ஓஹோ அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா, சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா, அபிராமி லாலியே லாலி லாலியே, சிவகாமி லாலியே லாலி லாலியே.
ஸ்பெஷலான அழகான பைட் உங்களுக்காக.
என்ன அழ வைக்காம போக விட மாட்டியே நீ.
ஹலோ Siddharth, சித்தான்ற படத்தில் வந்து நீ ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ண, ரொம்ப பிரமாதமாக இருந்தது, நான் பார்த்தேன். உனக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க, ரொம்ப கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு குட் நியூஸ், உனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஃபோட்டோ கூட எனக்கு யாரோ ஃப்ரெண்டு அனுப்பிச்சிருந்தாங்க, பார்த்தேன் நான். பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா. உன்னுடைய எனக்கு அட்வான்ஸ் கல்யாண வாழ்த்துக்களை சொல்கிறேன். உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கட்டும். கல்யாணத்துக்கு மறக்காம நீ என்னை கட்டாயம் கூப்பிடணும் தெரியுமா? இல்லாட்டா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், ஜாக்கிரதை.
Thank you, thank you, thank you. இவங்களை பத்தி நான் அவங்க எல்லாருக்கும் சொல்லணும். நிறைய பேர் அஹ், என்னோட இன்டர்வியூஸ்ல பார்த்துருப்பீங்க. இவங்களோட ஒரு ஒரு ஆன் ஏர் சந்திப்பும் நடந்தது லாஸ்ட் இயர். இவங்க பேர் வந்து சுஜாதா அம்மா. The great writer Sujatha அவர்கள் வந்து அவரோட பேர் ரங்கராஜன். அவர் வந்து அவரோட ஒய்ஃபோட பேர்ல தான் அவரோட எல்லா நாவல்ஸும் ஷார்ட் ஸ்டோரிஸும் எழுதினாரு. ஸோ அந்த கிரேட் சுஜாதா ரைட்டருக்கு ஒரிஜினல் இன்ஸ்பிரேஷன் இந்த சுஜாதா அம்மா தான். சங்கர், நீ தேடுற பையன் மணிரத்னம் ஆஃபீஸ்ல இருக்கான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. யாரு சொல்றீங்க? Siddharthனு ஒரு பையன் இருக்கான், நீ கூப்பிட்டு வேணா பாரேன் ஒரு வாட்டின்னு சங்கர் சார் கிட்ட இந்த அம்மா சொன்னாங்க. அது வந்து இருபத்தொன்றரை வருஷம் முன்னாடி. ஸோ அந்த இருபத்தொன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அவங்களோட அந்த ஒரு நம்பிக்கைனால நான் இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு entertainer of the year award வாங்குறேன். ஸோ அதுதான் சுஜாதா அம்மா. அண்ட் அவங்கள பத்தி உங்களுக்கு சொல்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.